பொங்கல் வாழ்த்துக்கள் மலரக்கா. என்னக்கா வாசலையே பார்த்து நின்றுட்டு இருக்கிறீங்க? ஆமா நீலா, சும்மா தான் நின்றுட்டு இருந்தேன். இந்த பையன் சாப்பிடவே இல்லையா? இங்க பசங்களோட சேர்ந்துட்டு போனவன் இன்னும் காணோம். சரி, அதான் ஏதோ வெளியில ஏதோ இருக்கிறானான்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். எங்க போயிட்டு வரீங்க? கோயிலுக்கு போயிட்டு வர மாதிரி இருக்குது. கையில எல்லாம் பழமெல்லாம் வச்சிருக்கிற. என்ன புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் சேர்ந்து போயிட்டு வரீங்களா?
ஆமாங்கா, நச்சு தாங்க முடியல. சரி அதான் அப்படியே கூட போயிட்டு வந்தா. எங்கக்கா அண்ணன் வீட்டுல இருக்காரா?
அவர் எங்க தம்பி, அவர் காலையில பொங்கல் வைக்கிறப்பெல்லாம் வீட்டுல தான் இருந்தாரு. இப்பதான் எங்கேயோ சித்த நேரத்துக்கு முன்னாடி தோட்டத்து வரைக்கும் போயிட்டு வரேன்ட்டு போனாரு.
ஓ, அப்படியே தோட்டத்துக்கு போயிட்டாரா இன்னைக்குமே?
ஆமாங்க தம்பி, வீட்டுல இருந்து என்ன பண்றது, அதெல்லாம் பொங்கல் வச்சாச்சுல, தோட்டத்து வரைக்கும் போயிட்டு வரேன்ட்டு போயிட்டாரு. இந்த பையனும் சாப்பிடல, ஒண்ணுமே இல்லை. அவனும் எங்க போறேன்ட்டு போயிட்ட பசங்களோட சேர்ந்து விளையாடுறதுக்கு. இந்த புள்ளை ஏதோ கோயிலுக்கு போறேன்ட்டு போச்சு. ஏதோ பாத்தியா நிலாவளா பூமாரியா? ஆ ஆமாக்கா, இந்த சோனி, பூமாரி, மாயா, சிம்ரன் எல்லாருமே வந்திருந்தாங்க. உங்க கோயில் கிட்ட தான் ஏதோ நின்றுட்டு இருந்தாங்க சாமி கும்பிட்டுட்டு. சரி அப்ப அப்புறமேல் வருவாங்களாட்டு இருக்குது பின்னாடி. நாங்க வந்துட்டோம், இவர் தான் போலாம் போலாங்கிறாரு. சரி அதான் அப்படியே நான் கிளம்பிட்டேன். பொங்கல் எல்லாம் வச்சியா நிலா? ஆ எங்க அத்தை தாக்கா செஞ்சாங்க.
சரி நீலா, பேசிட்டு வரியா? நான் வேணா வீட்டுக்கு போகட்டுமா?
இல்ல இல்ல இருங்க, நான் வீட்டுக்கு வந்துட்டு அப்புறமா வரேன். சரி இருக்க, நான் வீட்டுக்கு போயிட்டு அப்புறமேல் வரேன். ஆ சரி சரி, போயிட்டு வா போ.
ஏய் எங்கடா புது மாப்பிள்ளையும் பொண்ணு காணோம், எங்க போனாங்க அவங்க? ஆளவே காணோம் அந்த பக்கம்.
ஆமா ஏக்கா நீங்க வேற, உங்க அலப்பறை தாங்க முடியலக்கா. எங்க வெளியே போயிருக்கிறாங்க ரெண்டு பேரும்.
வெளியே போயிட்டாங்களா? எங்கடா போயிருக்கிறாங்க?
அவங்க எங்க கோயிலுக்கு போறாங்களாமா, அது எங்க கொஞ்சம் தூரமா போகணுமாமா, அவங்க போயிருக்கிறாங்க. எங்களையும் கூப்பிட்டாங்க, நாங்க வரலாம்னு சொல்லிட்டோம்.
ஏன்டா நீங்க ரெண்டு பேரும் இங்கிருந்து என்ன பண்றீங்க? போயிட்டு வர வேண்டியதுதான் அவங்க கூடிய.
அட போக்கா, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அதெல்லாம் எதுக்கு, நமக்கெல்லாம் சரிப்பட்டு வராதுக்கா.
என்னடா சாமி பொங்கலெல்லாம் எப்படிடா இருக்கு? எங்க ஊரெல்லாம் பிடிச்சிருக்கா உனக்கு?
ஆ ஓகேதாக்கா.
எனது ஓகே வாவா. ஏன்டா அப்பனா பிடிக்கலையா?
அது இல்லக்கா, அவனுக்கு இன்னும் செட் ஆகலையா. அவன் என்ன வந்து ரெண்டு நாள் கூட ஆகல. அப்புறம் அவன் இன்னும் ஊரெல்லாம் சுத்தி பார்க்கல, எங்கேயும் போகல. வந்ததுல இருந்து இங்கேயே தான் இருக்கிறான். அப்புறம் அவனுக்கு எப்படி இருக்கும் இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஏதோ புதுசாக தான் தெரியும் அவனுக்கு.
சரி வாங்கடா, பொங்கல் சாப்பிடுவீங்களாமா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாக்கா. பொங்கல் பொங்கல்னு எங்கே போனாலும் பொங்கல் தான் தர்றாங்க. நான் இப்போதான் எங்கள் அத்தை வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல சொல்ல போட்டுட்டு வந்துட்டாங்க. நானே எங்கள் அம்மாட்ட வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இங்கே வந்து எங்கள் அத்தை கிட்ட வாங்கி சாப்பிட்டுட்டு வந்தேன். என்ன பண்ணுறது, ஐயோ இனியெல்லாம் வேண்டாப்பா சாமி. எனக்கு எங்கே போனாலும் பொங்கல் பொங்கல் நாள் முழுக்க பொங்கலவே போட்டு சாப்பாடு போட மாட்டீங்களாட்டு இருக்குது. டேய் பாரத், ஷாமு வாங்க வாங்க, பொங்கல் வாழ்த்துக்கள்டா. தயவு செஞ்சு இவகிட்ட மட்டும் பொங்கல் எதுவும் வாங்கி சாப்பிடாதீங்கடா, புண்ணியமா போகும். ஆ பொங்கல் வாழ்த்துக்கள்ண்ணா. ஏன்னா அப்படி சொல்றீங்க? டேய் பின்ன என்னடா, இவ பொங்கல் செஞ்சிருக்கிற அழகை பார்த்தா நீ அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துருவ. நல்ல வேலை சாமெல்லாம் இது பார்த்தான்னு வையே, அவன் இந்த ஊர் பக்கமே இன்னும் வரவே மாட்டான். ஏன்னா அப்படி சொல்றீங்க?
சும்மா இருங்க, நான் தான் சரி பண்ணிட்டேன்ல. சும்மா அவன்கிட்ட போய் சொல்லிட்டே கிண்டல் பண்ணிட்டு. ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, அவர் சும்மா ஏதோ வளரிட்டு இருக்காரு. நீ வாடா சாப்பிடு வாடா, சாமு வாடா.
ஏ எனக்கு வேண்டாம்க்கா, நான் இப்பதாக்கா சாப்பிட்டேன் அத்தை வீட்டுல.
என்னடா எப்படியாச்சும் தீர்த்தரலான்னு பார்த்தா இவனுக்கு உஷாராயிட்டானுங்களே. ஏய் வாரத்தை நீயாச்சும் கொஞ்சம் சாப்பிடுடா, அவர் சும்மா சொல்லிட்டு இருக்கிற நல்லா தான்டா இருக்கும் வா.
ஐயோ வேண்டாக்கா வேண்டாக்கா, அண்ணன் சொல்றதை பார்த்தா கொஞ்சம் எச்சரிக்கை இருக்கணும் போல இருக்குது. எனக்கு வேண்டாம். அதுவும் இல்லாம எனக்கு பசிக்கவும் இல்லக்கா, இப்பதாக்கா சாப்பிட்டுட்டு வந்த அத்தை வீட்டுல. டேய் நல்ல முடிவு எடுத்திருக்கிறடா, தயவு செஞ்சு சாப்பிட்றாத. வேற யார் வீட்டுல வேணாலும் போய் சாப்பிடு, எனக்கு கூட கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கொடு, நான் சாப்பிட்றேன். இவகிட்ட மட்டும் வாங்கி சாப்பிட்றாதடா. பொங்கலாடா செஞ்சிருக்கிறா பொங்கல். ஏன் நான் அப்படி என்னதான் பண்ணியிருக்கிறாங்க? டேய் அவ பொங்கல் வைக்க சொன்னா என்னமோ டம்ளர்ல ஊத்தி கொடுக்குறாடா ஜூஸ் மாதிரி. எங்கேயாச்சும் நீ இதை பாத்துருக்கிறியா? இல்ல கேள்விதான் பட்டுக்கிறியா? இப்படியாடா பொங்கல் எவனாவது டம்ளர்ல ஊத்தி குடிப்பாங்களாடா? இவ அப்படி பண்ணி வச்சிருக்கிறாடா. என்னது டம்ளர்லையா? என்னக்கா இப்படி பண்ணி வச்சிருக்கிறீங்க? அண்ணன் என்னென்னமோ சொல்றாரு, கேக்குறதுக்கு பயமா இருக்குதுக்கா.
டேய் என்னடா பண்ண சொல்ற? எங்கள் அத்தை நல்லா சீக்கிரம் பொங்கணும் டைம் ஆச்சு ஆச்சு சொன்னாங்களாடா. நானும் சரி தண்ணியை கொஞ்சம் நல்லா ஊற்றி வச்சா சீக்கிரம் பொங்கிருன்னு சொல்லிட்டு பானையில் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி ஊற்றிட்டேன் இருக்குதுடா. அது என்னடானா பொங்கல் ரொம்ப தண்ணி ஆகி போச்சுடா. அதுதான்டா அப்புறம் எவ்வளோ நேரம் வச்சாலும் அது என்னமோ கெட்டிப்படவே மாட்டேங்குது. நான் என்ன பண்ணட்டும்? அதனால பொங்கல் டேஸ்டெல்லாம் இருக்குதுடா. என்ன பண்ணுறது, தட்டில் ஊற்றுனா தண்ணியாட்டு இருக்குதுன்னு டம்ளரில் ஊற்றி அப்படியே குடிச்சுக்கோங்கன்னு சொன்னேன். அதுக்கு தான்டா அவர் அப்படி சொல்கிறாரு. இதில் என்னோட தப்பு ஒன்றும் இல்லைடா. எங்கள் அத்தை தான் இதான் இவங்க அம்மா தான் சீக்கிரம் பொங்கலா பொங்கலா நேரமாச்சு நேரமாச்சுன்னு அவசரப்படுத்தினா அதை கொஞ்சம் தண்ணி எச்சா ஊற்றி சீக்கிரம் பொங்கட்டும்னு நினச்சேன். அது என்னடானா இப்படி ஆகி போச்சு.
அண்ணா நீங்க ரொம்ப பாவம் தானா. நான் கூட என்னமோ நினைச்சேன். பரவாயில்ல பரவாயில்ல, இந்த அக்காவை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனா இன்னைக்கு உங்க வாயாலேயே கேட்டது. அக்கா பொங்கல் யாராச்சும் டம்ளர்ல ஊத்தி குடிப்பாங்களாக்கா? அது பொங்கல் இல்லக்கா, பொங்கல் ஜூஸ். ஐயோ அண்ணா, அந்த பொங்கல் ஜூஸை நீங்களே வாங்கி குடிங்க, நமக்கு வேண்டாப்பா. நான் இதுக்கு மேல நின்று இந்த அக்கா என்ன மருந்து ஊத்துற மாதிரி வாயில பிடிச்சி அம்மிக்கு ஊத்துனாலும் ஊத்தி விட்டுருவாங்க. நான் கிளம்புறப்பா.
டேய் டேய் அதெல்லாம் ரொம்ப கலாய்க்காதடா, கொஞ்சம் தண்ணி ஆகி போச்சு, அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. வாடா ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சிட்டு போங்கடா. ஏ ஷியாமு வாடா.
ஐயோ எங்களுக்கு வேண்டாப்பா சாமி, இதான் அண்ணனுக்கே கொடுங்க. அண்ணா நாங்க கிளம்புறோன்னா கிளம்புறோம், எப்படியோ தப்பிச்சுக்கோங்க. நாளைக்கு நல்லா இருந்தீங்கன்னா பார்க்கலாம். மாட்டு பொங்கல் தோட்டத்துக்கு வருவீங்களா? ஆ வருவேன்டா பரத்து. ப்ரோ போலாமா? ஆ கிளம்பலாம்டா ஷியாமு. அக்கா நாங்க கிளம்புறோம். அண்ணா வரேண்ணா, பார்த்து பத்திரமா இருங்க. ஆ நல்ல முடிவுடா பரத்து, கிளம்புங்க கிளம்புங்க, நானும் பின்னாடியே கிளம்பிடுவேன். சரிக்கா, பொங்கல் வாழ்த்துக்கள்க்கா, கிளம்புறோம், நாளைக்கு பார்க்கலாம்.
யோ சின்ராசு, ஏயா அந்த பசங்க சாப்பிட்றது தான் இருந்தாங்க, நீ ஏன் இப்படி சொன்ன? பாரு பயந்துட்டு சாப்பிடாமே போயிட்டாங்க. அவ்வளோ பொங்கல் இருக்கு, அதெல்லாம் வேஸ்ட் ஆகுயா, என்னையா இப்படி பண்ணிட்ட?
ஆ வாடா பரத்து, என்னடா ஆச்சு? போன வேகத்துல வர பொங்கல் சாப்பிட்றியா? அதான் நீ ஆசைப்பட்டியாமா சாப்பிட்றதுக்கு சொல்ற பாரு. ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நான் இதை போனை மறந்து வச்சுட்டு போயிட்டு அதை எடுத்துட்டு போலான்ட்டு வந்தேன். சரிக்கா கிளம்புறக்கா, பாய்க்கா. ஆமா உன்ற பொங்கல் சாப்பிட்றதுக்கு தான் ஆசைப்பட்டுறாங்க. ஏண்டி நீ பொங்கலாடி செஞ்சிருக்கிற பொங்கல் டம்ளர்ல ஊத்தி கொடுக்குறியே, இந்த அநியாயம் எங்கேயாச்சும் நடக்குமா? இதுல வேற நான் அவங்கள சாப்பிட விடலையாமா. நல்ல வேலை அவங்க சாப்பிடாம போனது. ஏதாவது சாப்பிட்டு வயிறு கீறு புடிங்கி விட்டுருச்சுன்னு என்ன பண்றது நோபினாலு? போ அதையெல்லாம் எடுத்து எங்கேயாவது குழி தோண்டி ஊத்தி விடு. நாய் சாப்பிட்டா கூட செத்து போயிட மாட்டிருக்குது. அது கிட்ட வராது, இருந்தாலும் குழி தோண்டியே ஊத்து. எங்க அம்மா வேற ஏதாவது சமைச்சிட்டு இருக்கிறாங்க, போ. நான் அப்படியே கிளம்புறேன். இல்லை கார்த்தி ஃபோன் பண்ணா போய் அப்படியே அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு பார்த்துட்டு அப்புறமேல் வரேன். இங்கிருந்து என்ன பண்றது?
நானே எப்படியோ கஷ்டப்பட்டு பொங்கல் வைக்கணும்னு வச்சா நம்மளை யாருமே என்கரேஜ் பண்ணுறது இல்லை, பாராட்டுறது இல்லை. எப்போ பார்த்தாலும் குறை சொல்கிறதுக்குதே இருக்கிறாங்கப்பா. இந்த குடும்பமே சரியில்லை, என்ற உருசும் சரியில்லை, ஒருத்தரும் சரியில்லை. என்ற மாமியார் அதுக்கு மேலே சீக்கிரம் சீக்கிரம் பொங்கணும் பொங்கணும்னா நான் என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் தண்ணி ஊற்றினா அது இப்படி ஆகி போச்சு. அதுக்கு போய் இப்படி பேசுகிறாங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல், மங்களம் பொங்கட்டும், மகிழ்ச்சி வெள்ளம் பெருகட்டும், எண்ணியது ஈடேற தமிழர் திருநாள் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் நண்பர்களே. நீங்களும் சொல்லிருங்க மாமா பொங்கல் வாழ்த்துக்கள். எப்பவுமே நானே தான் சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்களும் சொல்லுங்களேன்.
ஆ சரி சீதா, இதுல என்ன இருக்கு, சொல்லிட்டா கிடக்குது. நண்பர்களே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கிடும் பொங்கலை போன்றே வீடெங்கும் மகிழ்ச்சி பொங்கட்டும். பொங்கலோ பொங்கல், பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. சரி சீதா, நானும் சொல்லியாச்சு. சரி, நான் இனி வீட்டுல இருந்து என்ன பண்றது, அப்படியே தோட்டத்து வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஏன் மாமா இன்னைக்கு கூட தோட்டத்துக்கு போகணுமா?
ஏன் சீதா, அதான் பொங்கல் எல்லாம் வச்சாச்சு, சாப்பிட்டாச்சு. இனி என்ன, அது பார் கதிர் அறுத்ததெல்லாம் எல்லாம் கொஞ்சம் எல்லாம் இருக்குது சீதா, வேலையெல்லாம் இருக்குது நிறையா. நான் தோட்டத்துக்கு போயிட்டு அதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் ஓர்சல் பண்ணிட்டு வரேன்.
சரிங்க மாமா, சரி போயிட்டு வாங்க.
ஆமா, என்னமோ பொங்கலுக்கு உங்க அண்ணா உன் தங்கச்சி எல்லாம் வரேன்னு சொன்னாங்கன்னு சொன்னா ஒருத்தரையும் காணா, ஃபோன் கீன் பண்ணாங்களா ஏன் சீதா?
தெரியல மாமா, ஃபோன் ஒன்றும் பண்ணல. நான் கூப்பிட்டு பார்க்குறேன் அப்புறமேலு. வர்றாங்களோ என்னமோ, ஒரு வேளை நாளைக்கு வந்தாலும் வருவாங்களோ என்னமோ. சரி நான் எதுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறேன்.
சரி, ஃபோன் பண்ணி பேசு. சரி, நான் போயிட்டு கொஞ்சம் சீக்கிரமாவே வரேன். அம்மா பிள்ளைங்களும் எங்க வெளியே போனாங்க, எங்க கோயிலுக்கு போறேன்ட்டு இன்னும் ஆளுங்களை காணோம்.
ஆ வருவாங்க வருவாங்க மாமா, அதான் கோயில்கிட்ட ஏதோ போட்டிங்க அது இதெல்லாம் வைக்கிறாங்களா, ஏதாவது வேடிக்கை பார்த்துட்டு நின்றுட்டு இருப்பாளுங்க. வருவாங்க வருவாங்க.
சரி பார்த்துக்கோ, நான் வர்றேன்.
ஆ சரிங்க மாமா. ஏ சிம்ரனே, என்னடி உங்க வீட்டுக்கு யாரோ கெஸ்ட் வந்திருக்கிறாங்களாமா?
கெஸ்டா? யாரு யார் வந்திருக்கிறாங்க? ஒருத்தர் வரலையே சோனி.
ஏய் யாரும் வந்திருக்கிறாங்களாமா? நீ என்ன ஒருத்தர் வரலன்னு சொல்ற? எங்க வீட்ல எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க, யாரோ வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிறாங்களாமா? யாரடி?
ஓஹோ அதுவா? ஏ அது வேற ஒருத்தர் இல்லடி, எங்க அண்ணி இருக்காங்கல்ல, எங்க அண்ணியோட தம்பியாமா.
என்ன சிம்ரன், உங்க அண்ணியோட தம்பியா?
அடா ஆமா பூமாரி, அதான் பொங்கல் சீரால கொடுக்கணும்ல, அவங்க வீட்டுல இருந்து ஒருத்தர் வரலையில, எல்லாம் அங்க இருக்கிறாங்களா, அவங்க தான் அன்னைக்கே போயிட்டாங்களா. அந்த பையனுக்கு என்னமே இப்போ லீவாமா, அதனால அந்த பையன் மட்டும் வந்திருக்கிறான். என்னமோ நேற்று எங்க அண்ணி எங்க அண்ணன் எல்லாம் போய் எல்லாரும் போய் என்னமோ வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க கடைக்கு போய். நீ என்ன வாங்கி கொடுத்தானே என்னமோ அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஏய் என்னடி நீ என்னமோ தெரியாத மாதிரியே பேசிட்டு இருக்கிற, அந்த பையன்கிட்ட பேசினியே இல்லையா? ஆள் பாக்கறதுக்கு எப்படி இருக்கிறான்?
ஆ நானே எங்க அவங்ககிட்ட பேசினேன், ஏதோ வந்தது ஒரு வார்த்தை பேசினேன் அவ்வளோதான். என்னமோ தேவாங்க மாதிரி இருந்தான்.
ஏன் சிம்ரன் அப்படி சொல்ற? ஏன் அந்த பையன் பாக்கறதுக்கு நல்லா இல்லையா? எப்படி இருந்தாலும் உனக்கு முறை பையன் தானே?
ஆமா மொற பையன் மொற பையன் கம்மன் இரு பூமாரி, ஏன் பூமாரி நீ வேற.
உனக்கு என்ன சிம்ரன், சுத்தி சுத்தி முறை பசங்களா இருக்கிறாங்க, என்ன கேட்டாலும் வாங்கி தர ஆள் இருக்கிறாங்க. ம் உங்க மாமா பையன் அப்ப பார்த்தாலும் இங்கே தான் வந்து கிடக்குறான், பத்தாவதுக்கு இவன் வேற வந்துட்டான். ஏன் ஆமா சோனி, அன்னைக்கு காலேஜுக்கு கூட வந்திருந்தாங்கடி. என்னடி மாயா சொல்ற, காலேஜ்க்கு வந்திருந்தாங்களா? எதுக்கு? ஆமா சோனி, ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா சிம்ரனோட அண்ணன் தான் வந்திருந்தாரு. அவர் தான் வருவாருன்னு எனக்கு தெரியாது. எங்க பிரின்சிபல் என்னதான் ரெடி பண்ண சொல்லியிருந்தாங்களா, நானும் அதை ரெடி பண்ணி வச்சிருந்தேன். அப்புறம் பார்த்தா வாங்குறதுக்கு வந்தவங்க யாருன்னு பார்த்தா சிம்ரனோட அண்ணன் தான். கூட ஒரு கசின் ப்ரோ வந்திருந்தாரு. அவர் தானே இவரு இவங்க சிம்ரனோட அத்தை பையனா என்னமா?
அவனே என்னோட அத்தை பையன் இல்லை மாமா பையன்.
அத்தை பையனா மாமா பையனா, அவர் தான் கூட வந்திருந்தாரு. ஓ அப்படியா? அது என்னடி ப்ராஜெக்ட், இவங்க என்ன வந்து வாங்கியிருக்கிறாருன்னு சொல்ற? ஏ அதெல்லாம் அப்புறமா சொல்றேன்டி, இப்போ எதுக்கு அது விடு. சரி சரி அப்புறமே சொல்லு. அம்மா சரி போலாமா? ஆ போலாம் வா. வரையா சிம்ரன் எங்க வீட்டுக்கு?
நானா இப்பவா? எங்கள் அம்மா வேற தேடுவாங்களே, நான் வேற சொல்லாம வந்துட்டேன் எங்கள் வீட்டுக்கு வரேன்ட்டு. ஏப்பு மாதிரி நீ சோனி வீட்டுக்கு போறியா?
ஆமா சிம்ரன், எனக்கு வீட்டுக்கு போனா போர் அடிக்கும். சரி அப்படியே சோனி வீட்லயே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறமா தான் போவேன் வீட்டுக்கு. வா நீயுமே.
எங்கள் அம்மா வேற இன்னும் காணோன்னு சொல்லி தேடுவாங்களே.
வா சிம்ரன், ஃபோன் பண்ணி வேணா பெரியம்மா கிட்ட சொல்லிக்கலாம் வா.
அடா எல்லா பிள்ளைங்களும் இங்கே தான் இருக்கிறாங்களா? ம் நம்மளும் இங்கே தான் இருக்கிறாளா இருக்குது. ம் பாவாடை தாவணியில் பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கிறா. ஏ வாழு இங்கே தான் இருக்கிறியா?
ஏ சோனி, அந்த பையன் தான் நாட்டுக்குடி கூட வந்திருக்கிறான் பாரு.
ஆமாம், இங்கே தான் இருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட பேசிகிட்டு இருந்தேன். நீங்கள் எங்கே இந்த பக்கம்?
ஏ வாழு, உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் நீ இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க மாட்டியா?
என்னமோ புதுசாக கேட்குற மாதிரி கேட்குறீங்க. இவங்களாம் அண்ணன் கல்யாணத்துக்கு எல்லாம் வந்தாங்கல்ல, அப்பவே தெரியாதா?
ஆமாம், உங்கள் அண்ணன் கல்யாணத்தில் நான் அப்படியே வந்து ஆம், அப்படியே உட்காந்துட்டு இருந்தேன் பாரு. எனக்கு ஊர்பட்ட வேலை கொடுத்தாங்களே, நானே யார்கிட்டயும் பேசல.
ப்ரோ அவ கிடக்கிற விடுங்க. என் பேரு சோனி ப்ரோ. டேய், இவ என்னோட ஃப்ரெண்டு பூமாரி, அது என்னோட அக்கா மாயா. ப்ரோ அது யாரு ப்ரோ?
ஆ இது Shyam. Hi, I am Shyam.
O Shyama, okay bro, okay bro. Pongal வாழ்த்துக்கள் ப்ரோ.
என்ன இந்த புள்ள வாய்க்கு வார்த்தை ப்ரோ ப்ரோனே கூப்பிடுது. எங்கே உங்கள் அக்கா கறி நம்மளை ப்ரோன்னு கூப்பிட்டுருவாளோ? ஐயோ. ஆ பொங்கல் வாழ்த்துக்கள்மா. சரி சோனி, நாங்கள் கிளம்புறோம். உங்கள் அக்கா என்ன பேசவே மாட்டாங்களா? உங்க ஃப்ரெண்டு பேசவே மாட்டேங்கிறாங்க.
ஆ பொங்கல் வாழ்த்துக்கள் ப்ரோ.
ஆ பொங்கல் வாழ்த்துக்கள் பூமாரி. ஐயோ இந்த புள்ளியை ப்ரோன்னு கூப்பிடுது. அவங்க அக்கா பேசாமல் இருக்கிறதே நல்லது, நம்ம கிளம்பிடலாம். சரி ஓகே சோனி, பூமாரி பாய், கிளம்புறோம். ஏ வாலு நான் கிளம்புறேன். ம் நம்ம ஆள் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறா, உங்கள் குரலை கூட கேட்க முடியலையே. சரி இப்போ சூழ்நிலை சரியில்லை, பேசாமையே இருக்கட்டும். திடீர்னு ப்ரோ ப்ரோன்ட்டு அவ்வளோதான். சரி சோனி, நாங்கள் கிளம்புறோம். ஏ வாலு போயிட்டு வண்டி.
ஏ சோனி சோனி,
ஏண்டி இங்கே தானே இருக்கா? ஏன் மெதுவாக பேசுறா, என்னாச்சு? ஏன் சிம்ரன்?
ஏ அங்கே பாருடி இந்த மாயாவை.
ஏண்டி அவளுக்கு என்ன?
ஏ அங்கே பாரு, இந்த பரத் வந்துட்டு போனான்ல, அவனையவே பார்த்துட்டு இருக்கிறா பாருடி.
ஏய் யாமா சிம்ரன், என்ன இவ இப்படி பார்க்கற முழுங்குற மாதிரி?
ஆமாம் சோனி, நானும் கப்பலை இருந்து கவனிச்சுட்டு தான் இருக்கிறேன். இந்த மாயா அவனையவே பார்த்துட்டு இருந்தா தெரியுமா?
அப்படியா? நான் இங்கே இருக்கிற அதை கவனிக்கல பாரு. ம் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
நீ கூட ப்ரோ ப்ரோன்னு கூட்டே இல்லை, அவ பாரு எதுவுமே பேசல, அம்முன்னு இருந்துட்டா.
ஆமா, இது எல்லாத்துக்கிட்டையும் நல்லா தான் பேசுவா. இன்னைக்கு என்னமோ அந்த பையன்கிட்ட பேசவே இல்லை, கம்முன்னு தான் இருந்தா. ம் என்னமோ மண்டக்குள்ள ஓடிட்டு இருக்குது. பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன் என்னன்னு.
சரி சரி விடு, நம்ம பாட்டுக்கு ஏதாவது தப்பாக புரிஞ்சுக்க போகிறோம். நம்மளும் அப்புறம் ஏதாவது உஸ்பேத்தி விட்ட மாதிரி ஆயிருப்பாம இரு.
ஏ சோனி போலாமா? ஏன் இங்கே நின்றுட்டு இருக்கிற? வா போலாம். ஆ போலாம் போலாம். ஏ மாயா, நாளைக்கு சிம்ரன் தோட்டத்துல மாட்டு பொங்கல் எல்லாம் வைக்கிறாங்களாமா, நீ வரையா? ஆ வர சோனி. ஏன் வரையான்னு வேற கேக்குற? அதுக்கு இல்ல, நீ தான் போன வாட்டியெல்லாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டில்ல, அதான் இந்த வருஷம் வருவியா இல்லையான்னு கேட்டேன். வர வர, நாளைக்கு தானே வர.
ஆமாம் மாயா, அன்னைக்கு மாதிரி வரலன்னு சொல்லிடாத கடைசி நேரத்தில். சரியா? கண்டிப்பாக வா, எல்லாரும் வருவாங்க.
ஆ சரி சிம்ரன் வர்றேன். ஏன் இப்படி கேட்டுட்டு இருக்கிறீங்க மாத்தி மாத்தி? நான் தான் வரேன்னு தானே சொல்றேன். சரி வா சோனி, நம்ம வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் காணும்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க. வா, எங்க அம்மா கூட அங்கதான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் உங்க வீட்டுல. சரி போலாமா? ஆ சரி பூமாரி போலாம். இந்த சிம்ரனோட மாமா பையன் அந்த பரத் ப்ரோ நல்லா பேசுறாங்களா ஜாலியா? ஆ ஆமா சோனி, அந்த ப்ரோ நல்லா டைப்பா இருக்கிறாங்க, நல்லா ஜாலியா பேசுறாங்க. ஏமாய்யா அந்த ப்ரோவை பத்தி நீ என்ன நினைக்கிற? சீக்கிரமா வாடி, நான் முன்னாடி போறேன்.
ஏ பாத்தியா சோனி, நீ கேட்டதுக்கு பதில் சொல்லாமல் எப்படி டக்குன்னு கிளம்பிட்டான்னு?
ஆமா ஆமா சிம்ரன், எனக்கு என்னமோ டவுட்டா இருக்குது. சரி பார்க்கலாம் பார்க்கலாம். ஏய் என்னடி ரெண்டு பேர் குசு குசுன்னு பேசிட்டே இருக்கீங்க? வாங்க போலாம், போயிட்டா பாரு. ஆ சரி நடக்கும் மாதிரி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்க எல்லாம் கிளம்புறோம். நீங்களும் பார்த்து பத்திரமா இருங்க. பொங்கல் என்ஜாய் பண்ணுங்க. எல்லாருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.